ஆமா டாடி, இந்த வாட்ச் எப்ப வாங்குனீங்க?
ம் வாட்ச் அது வந்து மஞ்சு
மஞ்சு அத காமி. எங்க இந்த வாட்ச் எப்படிங்க உங்ககிட்ட?
அது நான் டெல்லிக்கு போயிருந்தேன்ல, அங்கதான் இதை வாங்கினேன்.
ஓ இல்ல, இது பிராண்டட் வாட்ச், இது எப்படி டெல்லியில கிடைக்கும்? என்னங்க?
என்ன அனு, நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்ல அப்படி இல்ல, இந்த மாதிரி வாட்ச் ஒரே ஒரு மாடல் தான் மேனுஃபேக்சர் ஆகும். இது ரொம்ப யூனிக், சம்திங் ஸ்பெஷல் அப்படின்னு அந்த வாட்ச் கடையில சொன்னாங்க. இன்ஃபேக்ட் அங்கதான் நான் பல்லவிக்கு இதே மாதிரி ஒரு வாட்ச் விட்டு கொடுத்தேன். அத அவங்க ஹஸ்பண்டுக்கு பிரசன்ட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி இன்னொரு ஒரு பீஸ் கிடைக்கவே கிடைக்காதுன்னு கடையில வர சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு வாட்சை பார்க்கும்போது என்னால நம்பவே முடியல, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
என்ன அனு, நீ எவனோ ஒரு வாட்ச் கடைக்காரன் வாட்ச் வைக்கணுங்கிறதுக்காக இது ஒரு பிராண்டட் வாட்ச், யூனிக்கான விஷயம்னு உங்ககிட்ட சொல்லிருப்பான். அதை போய் நம்பிட்டு இருக்கியே. என்ன அனு, நான் இவ்வளவு சொல்லி உனக்கு நம்பிக்கை வரலையா?
ஐயோ இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. எங்க அப்படி சொல்றீங்க?
ஆ டாடி, எனக்கு
ஏய், எதுக்கு இப்ப அப்பா கிட்ட இந்த வாட்சை பண்ணீங்கன்னு திருப்பி கொடு.
இன்னைக்கு ஒரு நாள் நான் இந்த வாட்சை காலேஜ் கட்டிட்டு போறேம்மா. டாடி, உங்க வாட்ச் எனக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ஆனா இது ஜென்ஸ் வாட்ச். நான் உனக்கு வேற ஒரு வாட்ச் வாங்கி தரேன்டா.
இல்ல டாடி, இப்பெல்லாம் கேர்ள்ஸ் இந்த மாதிரி ஜென்ஸ் வாட்ச் கட்டுறது தான் ஃபேஷன். நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
ம்
அம்மா பாய்.
ம்,
ம், மறக்காம டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஓகே.
Good girl.
காயத்ரி, காயத்ரி,
வாங்க அண்ணி, வாங்க அண்ணி, வாங்க உட்காருங்க.
நீயும் உட்காரு காயத்ரி.
இருக்கட்டும் அண்ணி, நான் போய் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இப்படி உட்காரு. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன அண்ணி, முன்னெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு இருந்தீங்க, இப்ப ஒரு மாசமா உங்களை ஆளையே காணும். உடம்பு ஏதாவது சரியில்லையா?
என் உடம்பு நல்லாதான் இருக்கு. அவர் தான் ஒரு மாசமா படுத்த படுக்கையா இருக்காரு.
ஏ, என்னாச்சு?
மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரப்போ ஆட்டோக்காரன் மோதிட்டான்.
ஐயோ, அப்புறம்
கையில ஃப்ராக்சரு, மாவு கட்டு போட்டுட்டு வீட்டுல படுத்த படுக்கையா இருக்காரு. அவரை கவனிக்கிறதுக்கே எனக்கு நேரம் சரியா இருக்கு, அதனாலதான் வர முடியல.
என்ன நீ இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட சொல்லலையே.
ஆமா, பெரிய கல்யாண சமாச்சாரம் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு. விடு, எங்க கஷ்டம் எங்களோட.
என்ன நீ இப்படி பேசுறீங்க? சந்தோஷத்தை மட்டும் பகிர்ந்துக்குவா சொந்தக்காரங்க, கஷ்டங்களையும் பகிர்ந்துக்கத்தானே
அதை விடு காயத்ரி, நான் வந்த விஷயத்த சொல்லிடுறேன். ஸ்ரீநிதி கல்யாணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிருக்கியா?
பண்ணணும். நாங்களும் வரேன்னு பாத்துக்கிட்டு இருக்கோம், எதுவும் சரியா அமையல. ஏன் நீ உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல ஏதாவது பையன் இருக்கானா?
ஆ ஆ வரன் இருக்கு. அவனுக்கு வேணா ஸ்ரீநிதிய கொடுக்கலாமேன்னு எனக்கு தோணுச்சு. அதான் உன்னை கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
பையன் யாரு?
எனக்கு தூரத்து சொந்தம்தான், சுத்தி வளைச்சு பார்த்தா உனக்கும் சொந்தமா தான் இருக்கும். என் ஒண்ணு விட்ட நாத்தனாரோட தம்பி மகன் தஞ்சாவூர்ல இருக்காங்க. பையன் பேரு தியாகராஜன்.
யார் அது? சரியா ஞாபகத்துக்கு வரலையே.
என்ன காயத்ரி, மூணு மாசத்துக்கு முன்னால என் அண்ணன் பொண்ண கல்யாணத்துக்கு வந்திருந்தேல்ல, நீ கூட பேசிக்கிட்டு இருந்தியே, மறந்துட்டியா?
ஆமா, அவங்களுக்கு ஒரே ஒரு பையன் தானே? அந்த பையனுக்கு கூட கல்யாணம் ஆயிடுச்சா அண்ணி?
ஆமா, அந்த மகராசி தான் ஆறு மாசம் கூட குடும்பம் நடத்தலையே, அவதான் மண்ணெண்ணைய ஊத்தி கொளுத்திக்கிட்டு போய் சேர்ந்துட்டாளே.
அந்த பையனுக்கா நம்ம ஸ்ரீநிதியை கேக்குறீங்க?
ஆமா காயத்ரி.
ரெண்டாம் தாரமாவா?
ஏன், அதுல என்ன தப்பு காயத்ரி?
இல்ல, முதல் பொண்டாட்டி செத்து போயிட்டா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறத நான் ஒன்னும் தப்புன்னு சொல்லல.
அப்புறம் என்ன, ஜாம் ஜாம்னு உன் பொண்ணு அந்த பையனுக்கு கட்டி கொடுக்க வேண்டியதுதானே?
இல்ல, அந்த பையனை பத்தி நான் கேள்விப்பட்டது ஒன்னும் அவ்வளவு சரியா இல்லையே. அந்த பையன் பண்ண கொடுமை தாங்காம தான் அவ தற்கொலை பண்ணிக்கிட்டாளாமே.
இதெல்லாம் அந்த குடும்பத்துக்கு யாரோ வேண்டாதவங்க கட்டிவிட்ட கதை அது.
இல்ல நீ, அவன் தினமும் குடிச்சிட்டு வந்து அந்த பொண்ணை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கான், அதனாலதான் அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டாளா. நீங்க சொல்ற மாதிரி அவன் நல்லவனாவே இருந்தா கூட நான் எதுக்கு ஸ்ரீநிதியை அவனுக்கு ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்?
அப்படி பார்த்தா ஸ்ரீநிதி கிட்ட மட்டும் குறையே இல்லைன்னு சொல்றியா? நானும் சொல்ல வேண்டாமேன்னு தான் இருந்தேன். நம்ம கிட்ட எந்த குறையும் இல்லையா என்ன? நம்ம கிட்டயும் குறை இருக்குல்ல. ஸ்ரீநிதிக்கு வேற நல்ல இடத்துல மாப்பிள்ள பார்த்தா அவங்க எந்த கேள்வியுமே கேட்காம அவளை கட்டிப்பாங்கன்னு நினைக்கிறியா?
குறை நிறையோட சேரவே முடியாது. குறை குறையோட சேர்ந்தாதான் பொருத்தமா இருக்கும். அதையும் இதையும் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காம இந்த கல்யாணத்தை நடத்துற வழிய பாரு.
போதும் அண்ணி, இந்த கல்யாணத்தை பத்தி பேசுறதா இருந்தா இனிமே நீங்க இந்த வீட்டுக்கே வராதீங்க.
உண்மைய சொன்னா உடம்பு எரியத்தான் செய்யும். இனிமே நீ வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டா கூட இந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன்.
அழாத காயத்ரி, என்ன ஆச்சு இப்ப? எதுக்கு அழற?
இல்லைங்க அண்ணி, நம்ம ஸ்ரீநிதிய பத்தி
தெரியும், எல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
கேட்டுட்டுமா சும்மா இருந்தீங்க. உள்ள வந்து நாலு அரை அவ கணத்துல அரைச்சிருக்க வேண்டாம்.
விடு காயத்ரி, அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். இதுக்கு போய் அழுதுகிட்டு இருக்கியே.
இல்லைங்க, நம்ம ஸ்ரீநிதிய பத்தி யாரு தப்பா பேசினாலும் என்னால தாங்கிக்க முடியாதுங்க, தாங்கிக்க முடியாது.
ஏ பிரியா, ஏதாவது ஒரு ஃபிலிம் போலாமா?
காலேஜ் கட்டடிச்சிட்டா?
ஆமா.
ஐயோ என்னால முடியாதுப்பா.
என்னடி பிரியா, உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்துட்டு இருக்கா?
சி, அவளா எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. என்கிட்ட சவால் விட்டவடி அவ.
சவால் அவதானடி ஜெயிச்சிருக்கா. அதுவும் இல்லாம மந்த்லி ரிவிஷன் டெஸ்ட்ல அவதானே உன்னை விட அதிக மார்க் வாங்கியிருக்கா.
என்ன பெருசா மார்க் எடுத்துட்டா? ஏதோ ஒன்னோ ரெண்டோ மார்க் தானே. அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்ல பாரு நான் யாருன்னு காட்டுறேன்.
ஏன்பா என்கிட்ட சவால் விட்டாங்களே, இப்ப தோத்து போனதும் முகத்தை கொண்டு போய் எங்க வச்சுக்கிட்டாங்க?
ஏ பிரியா, உனதாண்டி அவ வெறுப்பேத்துறா.
ம்.
மஞ்சு, இந்த வாட்ச் சூப்பரா இருக்கு. எங்கடி வாங்குன?
இது எங்க டாடியோட வாட்ச்.
உண்மையாவே சூப்பரா இருக்கு.
இது அம்மா அப்பாக்கு பிரசன்ட் பண்ண வாட்ச் மாதிரி இருக்கே.
எங்க டாடியோட தான் கட்டிட்டு போன்னு கொடுத்தாரு. ரொம்ப காஸ்ட்லி. இது பிராண்டட் வாட்ச், ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும். இது மாதிரி வேற இருக்கவே இருக்காது.
நிவேதா, கொஞ்சம் நில்ல.
ஆ,
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன?
அது வந்து என்னன்னா,
ஐயோ போர் மாமா, நீங்க எதுக்கு இப்படி ஒவ்வொரு வார்த்தையை டைப் அடிக்கிறீங்க? சீக்கிரமா சொல்லுங்க, நான் வெளியே போகணும், நிறைய வேலை இருக்கு. ச்சே.
நிவேதா கொஞ்சம் நில்ல, நான் இப்போ சொல்லிடுறேன்.
ஷோ, என்ன மாமா?
அந்த ஆதித்யா இருக்கான்ல,
ஆமா,
அந்த ஆதித்யா,
அதை விடுங்க மாமா, ஆதித்யாவுக்கு என்ன?
அது இல்லை, யார் வரான்னு போய் பார்ப்போம்.
ஷோ,
ஹாய்.
ஹலோ அங்கிள், ஆண்டி வாங்க ஆண்டி.
என்ன நிவேதா, எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன், வாங்க உள்ள வாங்க.
ஆ வா போலாம்.
வாங்க உட்காருங்க, உட்காருங்க ஆண்டி.
எப்படி இருக்கீங்க அங்கிள்?
ஆ நல்லா இருக்கேன். என்ன காமேஷ், ஆதித்யாக்கு ஃபோன் பண்ணி பேசினியா?
ஆ இல்லை,
என்னப்பா, அதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்கல்ல, ஃபோன் பண்ணி ஜாலியா பேசிக்க வேண்டியதானே?
ம் பேசுகிறேன் அங்கிள்.
அப்பா அம்மா வீட்டில் இல்லையா நிவேதா?
இல்ல ஆண்டி, அப்பா ஆபீஸ்ல இருந்து இன்னும் வரல, அம்மா கிச்சன்ல தான் இருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க, கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ.
ஆ
வாங்க வாங்க. ஐயோ ப்ளீஸ் உட்காருங்க. என்ன நிவேதா, அவங்க வந்திருக்காங்கன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன்?
இல்லம்மா.
இல்ல இல்ல, நாங்க இங்க வந்தே ஒரு நிமிஷம் தான் ஆச்சு. அவங்கள கூப்பிடறதுக்காக வந்தா நீங்களே அதுக்குள்ள வந்துட்டீங்க. அவ மேல எந்த தப்பும் இல்ல.
பரவாயில்லையே வசந்தி, வரப்போற மருமக பொண்ணுக்கு இப்பவே பயங்கரமா சப்போர்ட் பண்ற.
நீங்க பேசிட்டுங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், காஃபி கொண்டு அவசரம் இல்லை. நீங்க உட்காருங்க.
ஐயோ இல்லைங்க, ஒரே ஒரு நிமிஷம் தான், அது வந்துடுறேன்.
நீங்க உட்காருங்களேன், உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்.
என்கேஜ்மெண்ட் பத்தி அன்னைக்கு ஆதித்யா ஃபோன் பண்ணி சொன்னான் இல்லையா?
ஆ சொன்னாரு.
ஃப்ரைடே அன்னைக்கு வச்சுக்கிறது இல்ல, உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை இல்ல?
இல்லைங்க வச்சுக்கலாம்.
அக்கா, வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம் வைக்க மாமாக்கு ஓகேன்னு கேட்டியாக்கா? அதை நான் ஏன் சொல்றேன்னா, அன்னைக்கு மாமாக்கு ஏதாவது முக்கியமான மீட்டிங், கான்ஃபரன்ஸ் அப்படி இப்படின்னு ஏதாவது இருக்கலாம் இல்லையா? அவர்கிட்ட கேட்காம நம்ம பாட்டுக்கு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் அவரை குத்தம் சொல்லக்கூடாதுல்ல?
ஆமாங்க, காமேஷ் சொல்றதும் நியாயம்தான். நாமளா இப்போ ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். சார் வந்ததும் கேட்டுட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணலாம்.
ஆமாங்க, ஒன்றும் அவசரமே இல்லை. இந்த மாசம் இல்லைனாக்கா அடுத்த மாசம் கூட என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாம். யாருக்கும் எந்த தொந்தரவும் வரக்கூடாது.
ஆ, வசந்தி சொல்றபடியே பண்ணிடலாம்.
ஆ சரிங்க.
ஆ, சார் வர்றதுக்கு லேட் ஆகுமா?
ஆ தெரியல, இருங்க நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
ஆ இருங்க இருங்க, ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். வேற ஒரு நாள்.
வாங்க சார், வாங்க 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 வாங்க.
ஆ, சாரே வந்துட்டாரே, வாங்க சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம், உட்காருங்க சார்.
நீங்க உட்காருங்க.
வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போதான் பத்து நிமிஷம் தான் ஆச்சு.
நிச்சயதார்த்தத்தை பத்தி பேசி ஒரு தேதி குடிச்சிட்டு போலான்னு வந்தோம். நல்ல வேளை நீங்களும் வந்துட்டீங்க.
ஆ, உங்களுக்கு ஃப்ரைடே ஓகேவா? அன்னைக்கே நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாமா?
நல்ல விஷயத்தை எதுக்கு தள்ளி போடணும், அன்னைக்கே வச்சுக்கலாம். என்னன்னு சொல்றேன்?
ம் சரிங்க.
என்ன ராஜாராமன், நீங்களும் நம்ம மாதிரி தான் போல இருக்கு. இல்லை, எந்த ஒரு விஷயத்துக்கு முடிவெடுக்கிறதா இருந்தாலும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன வசந்தி அப்படின்னு நான் என் ஒய்ஃபு கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவேன். அதே மாதிரி நீங்களும் உங்க ஒய்ஃபு கிட்ட கேட்குறீங்க, அதைத்தான் சொன்னேன்.
கேட்காம யார் சார் திட்டு வாங்குறது?
<laughs> ஆமா ஆமா, அதுக்கு பயந்துதான் நானும் ஒரு வார்த்தை கேட்டுறது. இல்லைன்னா இங்க அடியே விழும். அப்புறம் மிஸ்டர் ராஜாராமன், உங்க அம்மாவை நான் பார்க்கணும்னு சொல்லியிருந்தேனே.